ஏமா கொஞ்சோண்டு குடிக்க சுட தண்ணி கூடயம்மா.
யோ, மதியத்துல இருந்து நாலு தடவை சுடுதண்ணி கேட்டேன்னு எத்தனை தடவை வச்சு வச்சு கொடுக்கறது? ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுத்தல, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நாலு தடவை வாங்கி சாப்பிட்டல, அப்புறம் என்ன சுடுதண்ணி சுடுதண்ணிட்டு இருக்கிற உங்களுக்கு வேலை வச்சுட்டே தான் உட்காந்துருப்பியா? எதுக்கு ஏன் சுடுதண்ணி?
நீ கொடுத்த ஃப்ரைட் ரைஸ் அப்படியே வயிற்றுல போய் வேகிட்டு இருந்தாண்டி.
காலையில இருந்து எவ்வளவு வேலை. ஏங்க இவ்வளவு நேரம் எங்கதான் போனீங்க? பால் வாங்க போலான்னு பார்த்தேன், உங்களை ஆளை காணோம். எங்க போனீங்க? காய்கறி வாங்க அனுப்பலான்னு பார்த்தேன், ஆளை காணோம். எங்க போனீங்க? பிள்ளைங்களை ஸ்கூல ஸ்கூலுக்கு கூட அனுப்பலான்னு பார்த்தேன், ஆளை காணோம். எங்க போனீங்க? அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களை தேடிட்டு வந்தாங்க, அவங்கள்ட்ட பதில் சொல்ல முடியல. எங்கதான் போனீங்க? ஏங்க இவ்வளவு கேள்வி கேக்குறேனே, கொட்டாவியா விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நான் என்ன கேனச்சியா? பேசுற என்ன கேனச்சியா?
நீ கேனக்கு தாண்டி கேனக்கு தாண்டி நான் பேச வந்தேன்டி, எங்க போனேன்னு சொல்ல வந்தேன்டி. பேசுறதே நீ சான்ஸ் விடுறியாடி?
மாமா சரி மாமா, நானு சிரிக்கும் போது என் கன்னத்துல குழி விழுவுது இல்ல, அதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
அவசரப்பட்டு படுகொலையில விழுந்துட்டேன்னு தோணுது.
அப்பா, அந்த காலத்துல ஃபோர் ஜி ஃபைவ் ஜி அது இல்லாமலாம் எப்படிதான் வாழ்ந்தீங்களோ?
தம்பி எங்களுக்கும் இருந்தாங்க, மூணு ஜி இருந்தாங்க. மாதாஜி பிதாஜி குருஜி அப்படின்னு மூணு ஜி இருந்தாங்க. ஓங்கி ஒரு அறை விட்டாங்கன்னு வச்சுக்க, எல்லா நெட்வொர்க்கும் சும்மா அப்படியே ஓப்பன் ஆகி கட கடன்னு பறக்கும். உலகத்துல எவ்வளவோ வைத்தியம் வருது, ஆனா இந்த வெள்ளை முடிக்கு ஒரு வைத்தியம் தீர்வே கிடைய மாட்டேங்குது.
எங்க எங்க நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
ஆஹ்
டெய்லி ரெண்டு மணி நேரம் வெளியில வெயில்ல போய் நின்னுட்டு வாங்க.
வெயில் நின்னா இந்த முடி அப்படியே கருங்கருன்னு ஆயிருமா?
ஆமா, அடிக்கிற வெயிலுக்கு உடம்பே கருத்து போகுது, இத்துணூண்டு முடி கருப்பாவாதா?
உலகத்துல இருக்கிற டாக்டர் எல்லாமே இவன் மூளையெல்லாம் குடியிருக்காங்களே.
யோ, என்ன அங்க பள்ளிக்கூடத்தை வேடிக்கை பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க?
பழசு படிச்ச ஞாபகம் நீ. அத
ஆமா, இவர் அப்படியே ஐஏஎஸ் படிச்சாரு, ஒண்ணுத்துக்கும் புண்ணியம் இல்லாம வீட்டுல வெட்டியா உட்காந்துட்டு இருக்க.
ஏய், ஆம்பளையோட மதிப்பு தெரியாம நீ எல்லாம் புரி புரியாம பேசுறடி.
என்ன அப்படி மதிப்பு?
என் பேர்ல தான் ஆறு லட்ச ரூபா போட்டு கார் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆஹ் நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆறு லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கினேன், அதோட மதிப்பு இப்போ ஒரு லட்சம் ரூபா தான்.
ஆஹ்
எங்க அம்மா வீட்டுல அதே நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாலு பவுன் நகை தான் போட்டாங்க, அதோட மதிப்பு இப்ப பத்து லட்சம். யாருக்கு மதிப்பு அதிகம்? ஆமா, எப்ப பார்த்தாலும் இந்த போனை பாக்குறதுதான் பொழப்பு. இத்தனை போஸ்ட் போடுறீங்களே, ஏதாவது ஒரு லைக் வருதா, ஒரு கமெண்ட் வருதா, இல்ல வியூஸ் தான் போகுதா? யாராச்சும் உங்களை மதிக்கிறாங்களா? இதெல்லாம் ஒரு பொழப்பா?
என்னடி பண்றது, நீ கூட தான் என்னை மதிக்க மாட்டேங்கிற. உன் கூட நான் போல போட்டு கூப்பதில்ல.
எங்க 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 அடுத்த வாரம் நம்ம கல்யாண நாள் வருது இல்ல, அதுக்கு என்ன செய்யலாம்னு இருக்கீங்க?
ஆ மானோஞ்சலி இருக்கலாம்னு இருக்கேன்.
மௌன அஞ்சலியா?
ஆ
ஓ, சாருக்கு மௌன அஞ்சலி இருக்கணும்னு ஆசையா? சரி, அப்போ ஒரு பாயசத்தை போட்ட வேண்டியதான். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
நாங்க மன்னாரன் மன்னர் இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து வந்திருக்கோம்.
சரிங்க.
நீங்க எங்ககிட்ட ஒரு ஸ்கீம் எடுத்துக்கோங்க. மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும்.
ஆ
நீங்க ரிட்டையர்ட் ஆகும்போது நாங்க ஒரு கோடி ரூபாய் கொடுப்போம்.
அருமைங்க, சூப்பரான பாலிசி. ஆனா அதுல ஒரு சின்ன ஒரு மாற்றங்க.
என்ன மாற்றம்?
நீங்க ஒரு கோடி ரூபா என்கிட்ட கொடுத்துருங்க, நான் மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபா கொடுத்துறேனே. ஏய், என்னடி ஃபேனையே பார்த்து நீ பாட்டுக்கு அப்படியே பெனாத்திட்டு இருக்க?
எனக்கு ஒரு டவுட்டுங்க. இப்ப பறவைக்கெல்லாம் ரெண்டு ரெக்கை தான் இருக்கு. அது வானத்துல எவ்வளவு அழகா அவ்வளவு தூரம் பறக்குது. ஆனா இந்த ஃபேனுக்கு மூணு ரெக்கை இருந்தும் இந்த வீட்டுக்குள்ளேயே சுத்துது ஐயா. உங்களை தாங்க கேக்குறேன். யோ, சொல்லிட்டு போயா. என்ன வெயிலு. யோ, இவன்
என்னம்மா?
காலையில இருந்து கால் கடுக்க ரேஷன்ல நின்னு அரிசி வாங்கி வச்சிருக்கேன், போய் தூக்கிட்டு வா போ.
ஆ, இந்த மாசம் வந்து வெயிட் தூக்க கூடாதா, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுமா, நல்லா ரெஸ்ட் எடுக்கணுமா, நேரத்து நேரத்துக்கு சாப்பிடணுமா.
யார் சொன்னா?
காலையில அந்த பக்கத்து வீட்டு பாட்டி சொன்னுச்சுல்ல, இது ஒன்பதாவது மாசமா, செப்டம்பர் மாசம் மாட்டே, அதனால அந்த பாட்டி சொன்னுச்சுல்ல எதிர் வீட்டு பொண்ணுக்கு.
எதுக்கு? அது மாசமா இருக்க பொண்ணுக்கு, உன்ன மாதிரி மோசமா இருக்க ஆளுக்கு இல்ல. போயா முதல்ல.
நமக்கா ஒரு தத்துவம் தோணுது, இதை யாருக்கிட்டையாவது சொல்லணுமே. ஏய், எதையும் தேடி போகாதே, தகுதி இருந்தால் அதுவாய் உன்னை தேடி வரும்.
எனக்கு இப்ப ஷாம்பும் துணி துவைக்கிற சோப்பும் வேணும். நீ போய் வாங்கிட்டு வரியா இல்ல அதுவே தேடி வருமா?